அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரியில் நடந்த ஒரு கேலிக்கூத்தான நிகழ்வை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருவள்ளுவர் பார்த்திங்கன்னா வான் சிறப்பு அப்படின்னா 10 குறள் மட்டும் எழுதி மழை நீரை பற்றி 10 குறள் தான் எழுதியிருப்பார். அதே போல் கடவுள் வாழ்த்து அது 10 குறள் தான். எந்த ஒரு தொகுப்புக்குமே 10 குறளுக்கு மேலே அவர் எழுதுனது கிடையாது. ஆனால் இந்த நட்பை பற்றி மட்டும் மொத்தம் 60 குறள்களில் சொல்லியிருக்காரு. அதில் 50 குறள்களில் நேரடியாக சொல்லியிருக்கிறாரு. மீதி 10 குறள் மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்குது. அதாவது நட்பு, நட்பாராய்தல், பழமை, தீ நட்பு, கூட நட்பு, இந்த 5 அதிகாரங்களில் 50 குறளில் நட்பை பற்றி சொல்லியிருக்கிறார். சிற்றினம் சேராமை அப்படின்ட்டு ஒரு அதிகாரத்தில் 10 குறள், அதுவும் நட்பை மறைமுகமாக சொல்லக்கூடியது. ஆக திருவள்ளுவரே வந்து நட்பால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தால் தான் அதை எழுத முடியும். தன்னுடைய அனுபவங்களை தான் வந்து ஒருவர் வந்து அந்த மாதிரி குறளாக வடிவை அமைத்து கொடுத்துருக்காருங்கும்போது 60 குறள்களில் நட்பை பற்றி பேசியிருக்கிறார், மற்றதெல்லாம் 10 குறளோடு நிறுத்தியிருக்காருன்னா நட்பு வந்து எந்த அளவுக்கு அவரை வாழ்க்கையில் சீரழிச்சிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து இப்போ திருவள்ளுவர் காலத்திலிருந்து தொடர்ந்து இதுவரைக்கும் அந்த நட்புங்கிறது இப்படித்தான் மனித வாழ்க்கையை சீரழிச்சிட்ருக்குது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த நிகழ்வு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்து பார்ப்போம். அதனால் மற்றவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அது சாதாரணமாக இருக்கலாம். இப்போது இந்திக்கார பெண்மணிகள் எல்லாம் லிப்ஸ்டிக் போடாமல் சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வயதானவங்க வரைக்கும் லிப்ஸ்டிக்கை போட்டுட்டு நம்ம ஊர்களில் அலைஞ்சிட்டு திரியிறாங்க. அது மாதிரி எல்லா பெண்களும் நம்ம செய்கிறது இல்லை இல்லையா? கூடிய விரைவில் அந்த பழக்கத்தையும் கொண்டு வந்துடுவாங்க. இது மாதிரி தான் இந்த குத்தாட்டம் போட்டுட்டு திருமணத்தில் இந்த மாதிரி கேலி கூத்து பண்ணுறது வந்து இந்திக்காரனுக்கு பழக்கி விட்டது. அது சினிமாவில் வந்து அது ஏதோ ஒரு போனாம்போய்க்கு டைரக்டர் அதையெல்லாம் வந்து காட்டி இப்போ எல்லோரும் அந்த திருமணத்தில் இது ஒரு கல்ச்சராகவே மாற்றி விட்டாங்க. இது ஒரு இழிவான கல்ச்சர் அப்படிங்கிறத பெண்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல் சினிமாக்களில் இந்த லவ் பண்ணுறவங்களுக்கு கூட ஒரு 5 பேர் நண்பர்கள் இருப்பாங்க, உசுரை கொடுப்பாங்க அந்த கல்யாணம் நடத்தி வைக்கிறதுக்கு அப்படின்ட்டு. அதை காமிச்சு காமிச்சு ஒரு மைண்ட் செட்டப் பண்ணி விட்டு நட்புன்னா என்னமோ அப்படின்ட்டு நினச்சிட்டு இந்த அரிய வயசில் நட்பு நட்புன்ட்டு கும்பலாக சேர்ந்திட்டு பல வித கெட்ட விஷயங்களை கற்றுக்கிட்டு இந்த தெருநாய் மாதிரி அலைஞ்சிட்டு திரியிறது. இது காலங்காலமாக நடந்துட்டு வர்றது தான், புதுசு இல்லை. இது ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் அப்படியே கற்றுக்கிறது. முன்பெல்லாம் வந்து திருமணத்தில் வந்து நண்பர்கள் கலந்துட்டு இதே போல் தான் சாராயத்தை குடிச்சிட்டு இது போல் போதை ஆசாமிகளாக தான் வந்து ஒரு கூச்ச சுபாவத்தோடு தான் இருக்கிறவனுக்கு இந்த மாதிரி சாராயத்தை தன்னுடைய சாராயத்தை வச்சு தன்னுடைய முகத்தை மறைச்சிக்கிட்டு தன் நிலை மறந்து வந்து கலந்துட்டு போகிறது. இது ஒரு மனநோயின்னு கூட சொல்லலாம், ஒரு தாழ்வு உணர்ச்சி. பப்ளிக்காக வந்து ஒரு எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லாதவங்க தான் அந்த சாராயத்தை குடிச்சிட்டு திருமணத்துக்கு போகிறவங்க. இவங்களுக்கு வந்து தெளிவான மனநிலையில் இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால இந்த புகைப்படமெல்லாம் எடுப்பாங்க. முகூர்த்த நேரங்களில் முடிஞ்சு குரூப்பு ஃப்ரெண்ட்ஸுகளோடு நின்றுட்டு சொந்தக்காரங்க எல்லாம் குரூப் குரூப்பாக நின்று ஃபோட்டோ எடுக்கும்போது பின்னால் நின்றுட்டு இந்த மாதிரி குடிகார நண்பர்கள் வந்து பெண் மாப்பிள்ளைக்கு பின்னாடி தான் நிற்பாங்க வரிசையாக. அப்படி நிற்கும்பொழுது பெண்ணுடைய ஜடையை பிடிச்சி இழுக்கிறது, இடுப்பை பிடிச்சி கிள்ளி வைக்கிறது, தோள்பட்டையில் வச்சு அழுத்துறது, இப்படி எதையாவது ஒன்று பண்ணி அந்த இடத்துல ஒரு கெட்ட பேரை வந்து கணவனாகக்கூடியவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு வந்துடுவானுங்க. குடிகார பசங்க தானே, நம்ம என்ன செய்கிறோன்னு செய்யாமல் தெரியாமல் தனக்கு சில பேர் தாம் பாதிக்கப்பட்டு கூட திருப்பி மற்றவங்களுக்கு செய்யணும்னு செய்வானுங்க. இப்படி வந்து இதுதான் நட்பு அப்படிங்கிறது முதல்ல இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நண்பர்கள் எல்லாம் வாழ்க்கைக்கு உதவவே மாட்டானுங்க. அது சினிமாவில் வர நண்பர்கள் வேறு, நிஜ வாழ்க்கையில் நண்பர்கள் வேறு. அவனவனுக்கு அவனுடைய சூழ்நிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த காலத்திலேயே இப்படி இடுப்பை பிடிச்சி கிள்ளி திருமணமெல்லாம் வந்து திருமணத்துக்கு பின்பு அந்த மணமகன் படாத பாடு பட்டு வாழ்க்கையே சோகமயமாக்கி கொண்ட நிகழ்வெல்லாம் நடந்திருக்கு. அதுபோல் இல்லாமல் இப்போ வந்து இந்த குத்தாட்டங்கள் பேர் எப்படியாவது வந்து மணமகனுடைய மரியாதையை பெண்கிட்ட கெடுத்து விடுறது தான் நண்பர்களுடைய முதல் வேலையாக இருக்குது. இது அறியாமையில் செய்கிறது தான். பின் விளைவுகளை பற்றி யோசிக்கக்கூடிய வயசு இல்லை இல்லையா? 30 வயசுலேயே இப்போ வந்து சும்மா படிச்சிட்டேன் பேருன்ட்டு ஒரு காயத்தை வாங்கி அதில் ஒரு ஏதோ ஒரு பட்டத்தை எழுதி கையில் கொடுத்துட்றாங்க. அது அறிவு கிடையாது இல்லையா? அதனால் 30 வயசு 32 வயசில் திருமணம் ஆகிற இந்த காலத்துலேயும் மெச்சூரிட்டி இல்லாத இளைஞர்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கே தெரியறதில்லை நம்ம என்ன தவறு செய்கிறோம் அப்படின்ட்டு. அதனால் வந்து அறியாமையில் செஞ்சிட்றாங்க. அது மணமகனை தான் பாதிக்குது. பின் வாழ்க்கை முழுக்க அதை சொல்லி சொல்லி காமிச்சிட்ருப்பாங்க பெண்கள் அப்படிங்கிறது அந்த பசங்களுக்கு தெரியறதில்ல. அப்படிங்கிறதுனால திருமணமாக போகிற இளைஞர்கள் வந்து முதல்ல அந்த ஃப்ரெண்டுகளையெல்லாம் வந்து கட் பண்ணிடணும் முடிஞ்ச வரைக்கும். அப்படி எப்படி இருந்தாலும் திருமணத்துக்கு பின்னு மனைவியாக வரப்போகிறவ அதை செய்ய போகிறான். அதுக்கு முன்னால் நம்மளே வந்து டீசெண்டாக கட் பண்ணிட்டோம்னா திருமணமாவது டீசெண்டாக நடக்கும். ஒரு எந்த ஒரு குறையும் இல்லாமல் மணமகனுடைய சார்பில் இப்படியெல்லாம் அட்டூழியம் நடந்ததுங்கிற ஒரு பேர் கெடுத்துக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நட்புங்கிறதெல்லாம் சும்மா இந்த கை மாற்று வாங்குறதுக்காக வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படியே போய் நீ கஷ்ட காலத்தில் ஒரு உதவி கேட்டாலும் இதைவாறு வர்ற இங்கேயே உட்காந்துட்டு இருந்து நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறவன் சாயங்காலம் ஆனாலும் வரமாட்டான். அதனால் இதெல்லாம் வந்து முன்னாடியே வந்து அவங்க எப்படி தவறை வந்து புரியாமல் செய்கிறாங்களோ அந்த மாதிரி நீங்களும் நட்புன்னு என்னங்கிறது இந்த அதிகாரத்தை படித்து 50 குறளை படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெளிவாகி போயிடும். அதுக்கு பிறகு இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்காது. அந்த பெண்ணை பிடிச்சி முதல்ல மாப்பிள்ளையை பிடிச்சி ஆட சொல்லியிருக்கிறானுங்க தண்ணியை போட்டுட்டு. அதுக்கு பிறகு பெண்ணை பிடிச்சி நீ ஆடி ஆகணும்னு கட்டாயப்படுத்தி அது கோவப்பட்டு கல்யாணத்துக்கு முன்னாலேயே இப்படி இருக்கிறானுங்க மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையும் ஃப்ரெண்ட்ஸுகளுமே, கல்யாணத்துக்கு பின்னாடி நீ என்னென்ன ஆகுமோன்ட்டு அது பயந்து போய் கல்யாணமே வேண்டான்ட்டு மண்டபத்தை விட்டு அது கிளம்பி போயிடுச்சு. அதுக்கு பிறகு பத்திரிக்கை கொடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லி, அது ஃபோன் பண்ணாதவங்கெல்லாம் வந்து மண்டபத்தில் வந்து பார்த்து எல்லாம் அதிர்ச்சியில் இப்படி ஒரு நிகழ்வான்னு போட்டு பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. இது கிருஷ்ணகிரியில் உண்மையிலுமே நடந்தது. அந்த பெண்ணுடைய புகைப்படம் கிடைக்கல, அதை வந்து மாஸ்க் போட்டு மறைச்சிட்டாங்க. உண்மையிலுமே அந்த பெண்ணை வந்து நம்ம பாராட்டணும். இதுபோல் சில்லறை பசங்களுக்கு வந்து வாழ்க்கப்பட்டோம்னா வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத அது நல்லா யோசித்து இது போல தான் வந்து சிந்தனை செய்யணும். நமக்கு வந்து இது இந்த கல்ச்சர் வந்து ஆகாதுங்கிறது அந்த பெண்ணுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்குது. அழகாக ஒரு முடிவு எடுத்திருக்குது. அந்த பெண்ணுடைய தொலைநோக்கு பார்வையும் தைரியத்தையும் நம்ம பாராட்டியே தீரணும். கிருஷ்ணகிரியில் அந்த பெண் பேர் விளக்கமெல்லாம் இதில் நியூஸில் வரல, அதனால் நம்ம தெரிஞ்சுக்க முடியாமல் போயிடுது. உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய பெண்மணி தான் அந்த பெண்ணு. இது போல தான் எல்லோரும் வந்து துணிவாக இருக்கணும். என்ன ஆயிரப்போகுது இப்போ அந்த பெண்ணுக்கு மறுபடி வந்து திருமணம் பண்ணும்போது ஒரு ஒழுக்கமான கணவன் தானே வந்து வருவான், தேடியே வர்றவன். ஓ, இந்த பொண்ணுக்கிட்ட போனோம்னா நம்ம செல்லுபடியாக மாட்டோங்கிறது தெரிஞ்சு ஒரு நல்ல மணமகன் தான் வந்து சேருவான் அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது புரிஞ்சுக்கணும். இப்படி தான் பெண்கள் இருக்கணுமே தவிர, கல்யாணம் நின்று போச்சுன்னா மரியாதை இல்லை, அப்படியாக்கு இப்படியாக்கு, பெற்றவங்கெல்லாம் சில பேர் மான மரியாதைன்னு ஓட்டு இல்லாத ஒன்றுக்காக பொண்ணை காம்ப்ரமைஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கு பிறகு அது மனக்குறையோடையே வாழ்நாள் முழுக்க சீரழிஞ்சு சின்ன பின்னப்பட்டு போயிடும். அதனால் இந்த பெண்ணுக்கு வந்து நம்ம திரும்ப திரும்ப பாராட்டுகளில் தெரிவிக்க வேண்டியது நம்ம கடமையாக இருக்குது. இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, பெண்கள் அதே போல் ஆண்கள் வந்து இந்த நட்புங்கிறது எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை பாதித்து எதிர்காலத்தையே வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய அளவுக்கு உண்டாக்கிரும் அப்படிங்கிறத ஆண்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இது இந்த நட்புங்கிறதெல்லாம் சும்மா பைபாஸ் மாதிரி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு பழகுங்க. எல்லா விஷயங்களையும் நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள் அனைத்துக்கும் காரணம் ஏதாவது ஒரு நண்பனாக தான் இருப்பான். அப்படிங்கும்போது இந்த நட்பு தேவையாங்கிறத சிந்தனை பண்ணி இந்த இளைஞர்கள் வந்து இதை ஒரு நல்ல முடிவாக எடுத்து இனிமேல் வந்து அது போல் நடக்காத அளவுக்கு திருமணங்கள் இது போல் கேலி கூத்துக்கள் நடக்காமல் பார்த்துக்க. மணமகன் கையில் தான் இருக்குது. என் கல்யாணத்தில் வந்து ஆடினீங்களடா அப்படின்னு போட்டு அவனுக்கு சொல்லுவானுங்க. அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் கட் பண்ணி தாட்டிட்டு ஒரு நல்ல நண்பர்கள், ஒரு டீசெண்டான நண்பர்கள் எப்படியும் இருப்பாங்க ஒன்று ரெண்டு பேர். அவங்கள மட்டும் நட்பாக வச்சுக்கிட்டு மற்றவங்களையெல்லாம் கழிச்சு கட்டிடுங்க. அதுதான் வாழ்க்கைக்கு சிறந்ததுன்ட்டு நான் சொல்லிக்கிறேன். பெண்கள் அதே போல் தான். இதுபோல் ஏதாவது நிகழ்வு நடந்ததுன்னா மான அவமானங்கள், பெற்றாருடைய கௌரவம் இதையெல்லாம் பார்க்காம ஒரு இந்த பெண்ணை போல் ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து அந்த கல்யாணத்தை நிறுத்துறது தான் பெட்ரு. அது ஒரு நாள் அவமானத்தோடு போயிடும், இல்லைன்னா வாழ்நாள் முழுக்க சீரழிஞ்சு சின்ன பின்னப்பட்டு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுடுங்கிறத நல்லா சிந்திச்சு பார்த்துட்டு ஆண்களும் பெண்களும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி விழிப்போடு இருந்துக்குங்க. குறிப்பாக அந்த 5 குறள்களை வந்து 5 அதிகாரத்தை 50 குறள்களை நல்லா படித்து விளங்கிக்குங்க. வாழ்க்கைன்னு என்னன்னு புரியும். மீண்டும் இதுபோல் ஒரு சமுதாய சீர்கேடு தரக்கூடிய பழக்க வழக்கங்கள் அதை வந்து எப்படி நம்ம விடணுங்கிறதோட இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.